மதுரை மாநகராட்சியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. சுமார் 200 கோடி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அம்மா மறைவுக்கு பிறகு அம்மா உடைய அரசு தொடர்ந்து வற்புறுத்தி, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பாரத பிரதமரே மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டி இன்றைய தினம் முழுமை பெறுகின்ற நிலை இருக்குது. அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வரப்படும். 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு 2000 அம்மா மினி கிளினிக் 4000 அம்மா மினி கிளினிக் தமிழகத்தில் திறக்கப்பட்டு ஏழைகளுக்கு அற்புதமான சிகிச்சை கொடுக்கப்படும்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
மதுரை மாநகராட்சியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. சுமார் 200 கோடி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. கொள்ளை அடிச்சிருக்காங்கல்ல, பத்திரிகை வந்திருக்கல செய்தி. இது ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர் திமுக கட்சி சேர்ந்தவங்க. ஆளுங்கட்சியே முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க மேயருடைய கணவரை. 5 மண்டல குழு தலைவர் ராஜினாமா செய்ய சொல்லி ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. 2 குழு தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஆக ஊழல் நடைபெற்றது உறுதியாகிவிட்டது. உறுதியாகிட்டதுல இன்றைக்கு ஆளுங்கட்சியே ஊழல் செய்யப்பட்டதற்காக கண்டுபிடிக்க சொன்னா எவ்வளவு பெரிய மெகா ஊழல். இன்றைக்கு மக்கள் கஷ்டப்பட்டு வீட்டு வரி கட்டுறாங்க, கஷ்டப்பட்டு வரி கட்டு கடை வரி கட்டுறாங்க, மக்களுக்கு வழங்கப்படுகிற குடி வரி கட்டுறாங்க, போதாதுக்கு குப்பைக்கு வரி. அது மட்டும் இல்ல, நாம் வளர்த்துற ஆடு மாடு குதிரை பன்னிக்கு கூட வரி போட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தமிழகத்தில் இந்தியாவில் எங்கேயும் இல்லை. அப்படி வரி போட்டு அந்த வரியை இவர்கள் கொள்ளையடித்ததுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. ஆகவே மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முறைகேடாக நடைபெற்று ஊழல் செய்த இந்த மாநகராட்சி மேயர்ல தோண்டி எடுத்து உண்மையை கண்டுபிடித்து மக்கள் முன்னால் வெளிப்படுத்துவோம். இந்த மாநகராட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு பெண்களுக்கு சிரமம் இல்லாம அவர்கள் வீட்டுக்கு குடி இணைப்பை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மரியாதைக்கு அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், அறிவிச்சவர் உதயகுமார் அவர்கள், அருமையா ராஜன் செல்லப்பா அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்பொழுது கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசு சுமார் 1300 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு முல்லை பெரியார் அணையிலிருந்து இரும்பு குழாயின் மூலமாக நம்முடைய மதுரை மாநகர் மக்களுக்கு தூய்மையான தங்கு தடையில்லாம குடிநீர் வழங்குவதற்கு ஆணை பிறப்பித்து நடைமுறைப்படுத்திய அரசு அதிமுக அரசாங்கம். கிடப்புல போட்டாங்க. கொண்டு வந்தது நாம, ஆனா செய்ய மனமில்ல. ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திட்டத்தை கிடப்புல போட்டிருக்காங்க. மீண்டும் உங்கள் துணையோடு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் நிறைவேறும், பயன்பாட்டுக்கு வரும். அது மட்டும் இல்ல, இந்த திட்டத்தில் 40 ஆண்டுகளுக்கு நம்முடைய மாநகராட்சி இருக்கிற மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கொடுக்கப்படும். அப்படி ஒரு அற்புதமான திட்டம், நீண்ட கால திட்டம் இந்த மக்களுக்காக கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டத்தையாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த பகுதியில் நிறைவேற்றிருக்காங்களா? சொல்லுங்க, நிறைவேற்றிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் ஏதாவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்னா தனியார் மருத்துவமனைக்கு போகணும். அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி மதுரையை மையமா வைத்து தென் மாவட்ட மக்களுக்கு முழுமையா சிகிச்சை கிடைக்கணும், மதுரை மாநகராட்சி இருக்கின்ற மக்களுக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கணும் என்பதற்காக அம்மா அப்பொழுது மதுரையை தேர்ந்தெடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தினாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மா உடைய அரசு தொடர்ந்து வற்புறுத்தி நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பாரத பிரதமரே மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டி இன்றைய தினம் முழுமை பெறுகின்ற நிலை இருக்குது. அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டு கொண்டு வரப்படும். அதோட ஸ்டாலின் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறார். நலன் காக்கும் ஸ்டாலின், அவருக்கே நலன் காக்க முடியல, எங்க போய் மக்களை நலன் காக்க போறீங்க? அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகுதான் இந்த திட்டத்தை அறிவிச்சார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு 2000 அம்மா மினி இல்ல 4000 அம்மா மினி கிளினிக் தமிழகத்தில் திறக்கப்பட்டு ஏழைகளுக்கு அற்புதமான சிகிச்சை கொடுக்கப்படும். இது அதிமுக அரசுடைய சாதனை. அது பொறுக்க முடியல. இன்றைக்கு இந்த அம்மா மினி கிளினிக்ல மக்கள் அதிகமா வந்து சிகிச்சை பெறுகின்ற சூழ்நிலை தெரிந்தவுடன் இந்த திட்டம் தொடர்ந்தா அதிமுக கட்சிக்கு நல்ல பேர் வரும்னு திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இது மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம், ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் அதிமுக ஆட்சி வந்தா தொடரும். அதோட திருமண உதவி திட்டம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திருமண உதவி திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். தாலிக்கு தங்கம் ஒரு பவன் இன்னைக்கு 76,000 ரூபாய் விற்கிது. 25,000 50,000 திருமண உதவி திட்டம் அதை நிறுத்திட்டாங்க. அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள், ஏன்னா இன்னைக்கு மாநகரத்தில் நிறைவு கூட்டம்ல, அதனால மலர் தூவி அண்ணன் வரவேற்றிருக்கார். ஆக ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் பொருளாதார சூழ்நிலையின் காரணமா திருமணம் தடைபடுகிறது. அதை அம்மா உணர்ந்து அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக பொருளாதார நீதியா 25,000 50,000 தாலிக்கு தங்கம் கொண்டு வந்தோம். அந்த திட்டம் கூட பொறுக்க முடியல. ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட ரத்து செய்த ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த தங்கத்திற்கு தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். இந்த திருமண உதவி திட்டத்தில் மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். அதோட ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுது நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அருமையான சேலைகள் வழங்கப்படும், சேலை கொடுக்கப்படும். தீபாவளி போது ஒவ்வொரு தீபாவளி போதும் கொடுப்போம். அதே போல அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது 460 நடமாடும் மருத்துவமனை நான் கொண்டு வந்து நிறைவேற்றி எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ உடனடியாக மருத்துவ குழு போய் சிகிச்சை அளித்து குணமடைய செஞ்சோம். 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தணும். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஏழை மக்களுக்கு மருத்துவ சிகிச்சையிலே நம்பர் 1 இருந்தது. 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 264 ஆரம்ப சுகாதாரத்தை கொண்டு வந்து மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை கொடுத்தோம். 168 மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் தரம் உயர்த்தப்பட்டது. அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம், அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம், இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்களை காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் 12,000 18,000 உயர்த்தியது அதிமுக அரசாங்கம். இப்படி ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அந்த ஏழை மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய செய்த அரசு அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைய இதெல்லாம் விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா விலை வந்து கட்டுப்பாட்டுக்குள் இல்லை இந்த அரசாங்கத்தில். இன்றைக்கு அரிசி விலை ஒரு கிலோ 20 ரூபாய் ஏறி போச்சு. பச்சரிசி அண்ணா திமுக ஆட்சியில் 50 ரூபாய்க்கு வித்தது ஒரு கிலோ. இப்ப திமுக ஆட்சியில் 77 ரூபாய்க்கு விற்கிது. இதெல்லாம் போய் நம்ம மளிகை கடையில் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இல்லைன்னா வேணும்னே திட்டமிட்டு அடுத்த நாளே திமுக காரர் பேசுவாங்க, எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தூக்கிட்டு போய் ஊர் ஊரா வீதி வீதியா ஒரு பொய்யை பேசிட்டு வந்தான்னு. நான் உண்மை தான் பேசுறோம். இதெல்லாம் மளிகை கடையில் வாங்கின இந்த பட்டியல். பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 50, திமுக ஆட்சியில் 77 ரூபா, கிட்டத்தட்ட 27 ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். அதே பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 50, திமுக ஆட்சியில் 72. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 30, திமுக ஆட்சியில் 48. கடலை எண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் 130, திமுக ஆட்சியில் 190. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 400. துவரம்பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 130. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79, திமுக ஆட்சியில் 120. இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன்னால், ஒரு ஆட்சின்னு வந்தா மக்களுக்கு நன்மை செய்ய வேணும். குறிப்பா ஏழை எளிய மக்கள் அன்றாட வேலைக்கு சென்றால்தான் அவருடைய வீட்டில் அடுப்பு எரியும். அப்படிப்பட்ட மக்கள் படுகின்ற வேதனை, துன்பம், அதை பத்தி எல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலையே இல்லை. எவ்வளவு விலைவாசி உயர்ந்திருக்குது, இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? எதுவுமே இல்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விலைவாசி ஏறுகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கு விலை கட்டுப்பாட்டு நிதி என்று 100 கோடி ஒதுக்கி, அண்ணன் தான் இதுக்கு மந்திரியா இருந்தார், அண்ணா செல்லூர் ராஜு தான் கூட்டுறவுத்துறை மந்திரியா இருக்கும்போது 100 கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எங்க எந்த மாநிலத்தில் விலை குறைவா இருக்குதோ அங்க போய் கொள்முதல் செய்து வாங்கிட்டு வந்து கூட்டுறவுத்துறையின் மூலமா அந்த விலையை குறைச்சி மக்களுக்கு விலை குறைந்த விலையில உணவுப் பொருள் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மக்களுக்காக பணியாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக. குடும்பத்துக்காக இருக்கின்ற அரசு திமுக அரசு. மக்களை பற்றியே கவலைப்படாத ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான். இன்றைக்கு எண்ணி பாருங்க, இன்றைக்கு நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களுடைய சிந்தனையிலே இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அந்த திரு ஸ்டாலின் குடும்பத்தில் திரு உதயநிதி எம்எல்ஏ ஆக்குனாங்க, பிறகு அமைச்சராக்கினாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆகிட்டார். இதுலதான் கவனம் இருக்குது. நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனையே, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேணும், அதுல கவனம் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு வாரத்துக்கு முந்தி திரு ரகுபதி பேசுறார், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா. என்ன கடையிலே கிடைக்குது முதலமைச்சர், ஓட்டம் கட்டி வாங்கிட்டு வருதுக்கு. மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க வேணும், அப்பதான் ஆக முடியும்.
திரு கருணாநிதி குடும்பம், திரு ஸ்டாலின் குடும்பத்தில் ஒருத்தர் அடையாளம் கட்டிக்கிட்டா மக்கள் தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா? என்ன உழைப்பு இருக்குது? கட்சியிலையும் உழைப்பு இல்ல, நாட்டு மக்களுக்கு உழைப்பு இல்ல. திரு ஸ்டாலின் குடும்பத்துல அவர் குடும்பத்தில் அவருடைய மகனா இருக்கார், அதுதான் அடையாளம். வேற என்ன அடையாளம் இருக்குது? மக்களுக்காக என்ன உழைத்தீங்க? ஆக நாட்டு மக்களை ஏமாற்றி திரு கருணாநிதி குடும்பம் இருக்கிற பொழுது ஸ்டாலின் அவரை முதலமைச்சராக்குனாங்க. அதுக்கு பிறகு உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. இப்ப இன்பநிதியை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. இது என்ன குடும்ப ஆட்சியா வர வேணும்? சிந்திங்க, குடும்ப ஆட்சி வேணுமா? அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலா இருக்க வேணும். வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலா இருக்க வேணும். ஆனா என்ன பட்டாவா போட்டு வச்சிருக்குது இன்னைக்கு தமிழ்நாடு? திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் முதலமைச்சரா வரணுமா? இங்க இருக்கிறவங்க யார் வந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்களா? இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம். மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களுக்கு நன்மை செஞ்சு இப்படி இருந்தா யார் வேணாலும் உயர்ந்த இடத்துல வரலாம். அது அண்ணா திமுக தான் முடியும். திமுக முடியவே முடியாது. திமுக கட்சியிலையும் வர முடியாது, அவரோட அதிகாரத்திலையும் வர முடியாது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஊழல் டாஸ்மாக் ஊழல். உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக் கடை தமிழகத்தில் 6000 கடை இருக்குது. 6000 மது கடையில் இந்த மது பிரியர்கள் போய் அங்க மது பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கணும். ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. அந்த 1.5 கோடி பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமானா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த மதுபான கடையிலிருந்து மட்டும் வருது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுக்கு 22,000 கோடி டாஸ்மாக் ஊழல் செய்த அரசு திமுக அரசாங்கம். உண்மைதானே? எல்லா வலைதளத்திலும் வந்திருக்குது, பத்திரிகையிலும் வந்திருக்குது. இப்போ இடி, மத்திய நிறுவனத்தில் இடி வந்து இந்த டாஸ்மாக்ல தோண்டி எடுத்து 1000 கோடி முறைகேடு நடைபெறுவதாக பத்திரிகையெல்லாம் செய்தி வெளிவந்திருக்குது. மேலும் முழுமையா விசாரிக்கப்பட்ட 40,000 கோடி டாஸ்மாக்ல மட்டும் ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று இந்த செய்தியில தெரிவிக்கிறாங்க. ஆக இந்த அரசாங்கம் கொள்ளையடிப்பதற்காக இந்த அரசாங்கம் இருக்குதே ஒழிய நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக திமுக அரசாங்கம் இல்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் திறமையான மாணவர்களாக இருக்கணும். அப்படி திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்களா ஏழை மாணவர்கள், நடுத்தர மாணவர்கள், இப்படி தொழிலாளிகள், இப்படிப்பட்ட குழந்தை தான் அரசு பள்ளியில் படிக்குது. அவர்கள் லேப்டாப் வாங்குவதற்கு பணம் கிடையாது. ஆகவே அம்மா சிந்திச்சார்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி இந்த லேப்டாப் மூலமாக நம்முடைய மாணவர்கள் கொடுக்க என்பதற்காக அண்ணா திமுக அரசு 10 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்தோம். 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. அதையும் நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த திட்டமும் தொடரும்.
அதோட அம்மா இருசக்கர வாகனம், நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போகணும், குறிப்பிட்ட நேரம் முடிஞ்ச உடனே பணி முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வரணும். அதுக்காக அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கு 25,000 மானியம் 3 லட்சம் பேர் கொடுக்கணும்னு அறிவிச்சோம். 2,85,000 பேருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்பட்டது. அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய சகோதரிகளுக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானிய விலையிலே வழங்கப்படும். அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும். அதில் பல ஏழை மாணவர்கள் தான் படிக்கிறாங்க, நடுத்தர மாணவர்கள், தொழிலாளியுடைய பையன் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு அதிமுக ஆட்சியில் 7.5% உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அதன் மூலமா 2818 மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேர் ஏழைகள், அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. அதற்காக அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டு ஒரு ரூபாய் செலவில்லாம அந்த இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்யப்பட்ட அந்த மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இது அதிமுக சாதனை. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, அந்த இருவரும் தலைவர் கண்ட கனவை அதிமுக அரசு செயல்படுத்தியது. ஏழைகளுக்கு என்னென்ன வேணும் அதையெல்லாம் நாங்கள் பார்த்து பார்த்து நிறைவேற்றணும். அதே போல கொரோனா காலம் 12 மாசம் வேலை கிடையாது மக்களுக்கு. அந்த காலகட்டத்தில் மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் ஒரு வருஷம் கொடுத்த ஒரே அரசாங்கம், விலையில்லாம கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரு வருஷம் விலையில்லாம கொடுத்தோம்ல, கொடுத்தோம்ல இல்லைங்களா? அது மட்டும் இல்ல, 1000 ரூபாய் குடும்பத்தை கொடுத்தோம். மதுரையில் இருக்கிற மக்களுக்கு மேல 1000 ரூபாய் கொடுத்தோம். 2000 ரூபாய் கொரோனா காலத்தில் கொடுத்தோம். அந்த காலகட்டத்தில் இந்த மதுரையில தை பிறந்தால் வழி பிறக்கும், அந்த தை பண்டிகை சிறப்பாக கொண்டாட வேண்டும். தை பண்டிகை போது எல்லா இல்லங்களையும் தை பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்தையும் 2500 ரூபாய் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். இப்படி ஏழைகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த ஏழைகளுக்கு உதவி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல கொரோனா காலத்தில் பள்ளி மூடப்பட்டு விட்டது, கல்லூரி மூடப்பட்டு விட்டது. அந்த காலகட்டத்தில் மாணவர்கள்லாம் மன உளைச்சல் இருந்தாங்க. கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தணும். ஆன்லைனில் தேர்வு எழுதி நம்முடைய கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள்லாம் பட்டம் வாங்கினாங்க. பள்ளியிலே படிக்கிற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். எல்லா மாணவருக்கும் ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ஆண்டுக்கு முன்பு மின் கட்டணம் 52% ஏத்தினாங்க. பிறகு ஒவ்வொரு ஆண்டும் 5% மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து 3 வருஷத்துல 15% உயர்த்தி இப்போ 67% மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. அதுவும் கடையெல்லாம் பீக் அவர் டபுள் சார்ஜ் வசூல் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வீட்டு வரி 100%, கடை வரி 150%, குடிநீர் வரி, குப்பை வரி, இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை இன்றைக்கு மிகப்பெரிய தலையில சுமத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வரி ஒவ்வொரு ஆண்டும் 6% உயரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த வீட்டு வரி, கடை வரி இதையெல்லாம் 6% உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? மக்களை பாதிக்கப்படுகிற திட்டத்தை கொண்டு வந்த அரசு தொடர வேண்டுமா? இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இங்கே நெசவாளர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். இன்றைக்கு கைத்தறி நெசவாளருக்கு விலையெல்லாம் 200 யூனிட் மின்சாரம் கொடுத்தோம். அதே போல விசைத்தறிக்கு 750 மின்சாரம் கொடுத்தோம். நெசவாளருக்கு பசு வீடுகள் கொடுத்தோம். அதே போல கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற திட்டத்தை அறிவித்து அதில் டிசைன் செய்வதற்கெல்லாம் 120 கோடி மானியம் கொடுத்தோம். அதேபோல் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலை அடைந்த பொழுது அதை விற்பனை செய்ய முடியாம நம்முடைய நெசவாளர்கள் தடுமாறி கொண்டிருந்தாங்க. என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க. அதற்கு மானியம் வேணும்னு கேட்டாங்க. 350 கோடி மானியம் கொடுத்த அரசு அதிமுக அரசு. ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனையை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை 2019 கொடுத்தோம். கொடிசா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த 2 ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு 2 கோடி கொடுத்து அங்கே பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்பாடு செய்த அரசு அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதுபோல ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை வச்சாங்க. எங்களுக்கு பெட்ரோல் விலை ஏறி போச்சு, கட்டணம் ஏற்றல, அதுபோல அந்த ஆட்டோ விலை ஏறி போச்சு, அதற்கு நீங்கள் உதவி செய்யணும்னாங்க. இந்த ஆட்டோ சங்கத்தில் உறுப்பினர் இருக்கிறவங்க அவள் புதிய ஆட்டோ வாங்கினா 75,000 ரூபாய் மானியம் ஆட்டோ கொடுக்கப்படும். அதுபோல நகரத்திலும் சரி கிராமத்திலும் சரி ஏழை மக்கள், வீட்டு மனை இல்லாம இருக்கின்ற மக்கள், குடிசையில வாழ்கின்ற மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமாக பல லட்சம் ரூபாய் மதிப்புல காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதிமுக தேர்தல் அறிக்கையில பிரதான தேர்தல் அறிக்கை, ஏழை மக்கள் அத்தனை பேருக்கும் அற்புதமான வீடுகள் அதிமுக ஆட்சியிலே கட்டி கொடுக்கப்படும் என்று நேரத்தில் தெரிவித்து, அதிமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து விட்டு, ஒருவேளை நம்முடைய கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் அவர் நிற்கப்படுகிற சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை. Bye bye Stalin, நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.